Hi friends, welcome to Puguntha veedu channel. நான் உங்கள் நிவேதா. இன்னைக்கு ஒரு சூப்பரான டாபிக் தான் பார்க்க போகிறோம். இது நம்ம சப்ஸ்கிரைபரோட கிட்டு. இது பாசிட்டிவாக நெகட்டிவான்றது டவுட்டாக இருக்குது. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. அவங்களுக்காக மட்டும் கிடையாது, நிறையா பேத்துக்கு இந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ இவங்க வந்து இதை எப்படி எடுத்துக்கலாம், இதை பாசிட்டிவ்னு எடுத்துக்கலாமா நெகட்டிவ்னு எடுத்துக்கலாமா நிறையா பேத்துக்கு தெரில. ஸோ ப்ரீஃபாக ஒரு வீடியோ போடலான்னு வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் ஃபோன் நம்பர் வேணும்னு கேட்குறீங்க. என் ஃபோன் நம்பர் வேணும்னா நான் ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தந்திருக்கேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அஸ் பர் யூடியூப் ரூல்ஸ் என்னன்னு சொல்லி ஷேர் பண்ணுவாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இக்னோர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி உங்களுக்கு கிட்டில் வந்திருக்குன்னா இது கண்டிப்பாக பாசிட்டிவ் தான். சரி, இது எத்தனை நாளில் வந்திருக்குன்றது நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அதாவது 30 டேஸில் வந்திருக்கு, 32 டேஸில் வந்திருக்கு, சில பேருக்கு 26 டேஸில் செக் பண்ணோன்னே வருது அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் சொல்கிறீங்க. ஆக்சுவலி 26 டேஸில் 30 டேஸ்லலாம் செக் பண்ணக்கூடாது. 40 டேஸில் செக் பண்ணால் தான் நம்மளுக்கு கிளியரான பர்ஃபெக்டான ரிசல்ட்டு கிடைக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி செக் பண்ணால் அது பாசிட்டிவாக இருந்தாலுமே ஒரு சில பேருக்கு தான் இந்த மாதிரி காட்டும். ஸோ இந்த மாதிரி காட்டினா அது பாசிட்டிவ் தான், நம்ம அதை வச்சு தெரிஞ்சிக்கலாம். ஆனால் வந்து ஒரு சில பேருக்கு நெகட்டிவ்னு காட்டிடும். ஸோ உடனே மைண்ட் அப்செட் ஆகிடுவீங்க. மைண்ட் அப்செட் ஆனால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கோவம், பக்கத்தில் இருந்தவங்க மேலே வெறுப்பு எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சிடும். ஸோ இதனாலேயே உங்களுக்கு பேபி மிஸ்கரேஜ் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஒரு சின்ன விஷயம், ஒரு லேட்டாக செக் பண்ணுங்கள். ஒரு 10 நாள் பொறுக்க முடியாத நம்மளுக்கு எவ்வளோ ரிஃப்ளெக்ஷன் ஆகுதுன்றதை லைஃப்பில் நீங்களே பார்த்துக்கோங்க. இது வந்து ஒரு சின்ன ஒரு அவேர்னஸ் மாதிரி தான் நான் சொல்கிறேன். ஸோ பொறுமையாக இருந்து 40 நாளில் செக் பண்ணுங்கள். ஓகே, நம்ம வந்து ஒரு 30 டேஸில் 26 டேஸில் இந்த மாதிரி செக் பண்ணுறப்ப இந்த மாதிரி வந்துருச்சுன்னா இது பாசிட்டிவ், ஒன்றுமே பிரச்சனை இல்லை, பாசிட்டிவ் தான். சரி, 40 டேஸ்க்கு மேலே செக் பண்ணி இப்படி வருது அப்படின்னா இது வந்து பாசிட்டிவ் தான், லேட் பாசிட்டிவ்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது வந்து வீக் லேட்டாக பாசிட்டிவாக வருதுன்னு சொல்லி அர்த்தம். அதாவது 40 நாளில் வந்து நம்ம செக் பண்ணோம்னா இவ்வளோ லைட் கோடு வரக்கூடாது, இன்னும் கொஞ்சம் டார்க்காக வரணும். ஸோ கொஞ்சம் டார்க்காக வந்தால் தான் அது பாசிட்டிவ்ல கணக்கில் எடுப்பாங்க. அதுக்காக இது பாசிட்டிவ் இல்லையா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்க வேணாம், இது பாசிட்டிவ் தான். நீங்கள் போயிட்டு இதுக்கப்புறம் ஒரு செகண்ட் கிராஸ் செக்கு கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும். அதுக்கு வந்து நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போயிட்டோ இல்லை லேபில் போயிட்டோ பிளட் டெஸ்ட் எடுக்கணும். ஹச்சிசிஜி பீட்டா டெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, இல்லைனா பீட்டா ஹச்சிசிஜி டெஸ்ட்டுன்னு கூட சொல்லுவாங்க. அந்த டெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பேபி இருக்கா இல்லையான்ற செக் பண்ணுற டெஸ்ட்டு. ஸோ இந்த டெஸ்ட் பண்ணுறப்ப வந்து பாசிட்டிவாக நெகட்டிவான்றதை அதோட வேல்யூ வச்சு தெரிஞ்சிடும். கரெக்டாக 5 வீக்ஸ் ப்ரெக்னன்சி, 4th week ப்ரெக்னன்சினா அந்த வீக்குக்கு எவ்வளோ வேல்யூ இருக்கணும் அப்படின்றத கணக்கு பண்ணி டாக்டர் சொல்லிடுவாங்க. ஸோ இதில் லைட் கோடு வந்தாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, டார்க் கோடு வந்தாலும் ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை.
ஸோ உங்களுக்கு வந்து அந்த ஹார்மோனோட லெவல் தான் வந்து உங்களுக்கு ப்ராப்ளம். ஸோ ஹார்மோனோட லெவல் எவ்வளோ இருக்குது அப்படின்றத நம்ம செக் பண்ணணும். ஸோ ஹார்மோனோட லெவல் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருந்ததுன்னா நத்திங் ப்ராப்ளம், பயப்பட தேவையில்லை. இந்த மாதிரி லைட் கோடு வந்ததுனாலும் பாசிட்டிவ் தான், பயப்படாதீங்க. தென் பார்த்தீங்கன்னா evaporation line அப்படிங்கிறாங்க. ஸோ evaporation line அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது வந்து எப்பயுமே கிட்டில் வந்து ரெண்டு லைனுமே இருக்கும். கண்ட்ரோல் லைனும் இருக்கும், டெஸ்ட் லைனும், ரெண்டு லைனுமே ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். கண்ட்ரோல் லைன் தான் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்துடும். டெஸ்ட் லைன் வந்து நம்ம பாசிட்டிவாக இருந்தால் டார்க்காக வரும், இல்லைனா வந்து நெகட்டிவாக இருக்கும். ஸோ வந்து அது வந்து நார்மலாகவே கொஞ்சம் உத்து பார்த்தா லைட் லைன் தெரிகிற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் வந்து அது evaporation line சொல்லி சொல்லுவாங்க. சும்மா அந்த கண்ட்ரோல் லைன் வந்து ரெஃப்ளெக்ட் ஆன லைன் சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த செகண்ட் லைன் வந்து ரொம்ப உத்து பார்த்தா எனக்கு செகண்ட் லைன் தெரியுது சிஸ்டர், ஸோ வந்து செகண்ட் லைன் தெரிஞ்சாலும் எனக்கு பாசிட்டிவான்னு சொல்லி ஒரு சில பேர் கேட்குறீங்க. ஸோ நல்லா உத்து பார்த்தா செகண்ட் லைன் தெரிஞ்சால் அது பாசிட்டிவ் கிடையாது. ஸோ நீங்கள் அதை எப்படி நான் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, நீங்கள் ஒரு ஸ்னாப் ஒன்று எடுத்துருங்க அந்த கிட்டை. அந்த கிட்டில் பார்த்தாலே உங்களுக்கு அந்த இப்போ நான் எப்படி ஒரு ஃபோட்டோ ஃபஸ்ட்டு இதில் ஆட் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த ஃபஸ்ட்டு ஃபோட்டோவில் எப்படி வந்து உங்களுக்கு அந்த செகண்ட் லைனு தெரியுது, பார்த்தோன்னே தெரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி இருந்தால் தான் இது பாசிட்டிவ். இல்லைனா உங்களுக்கு நல்லா உத்து பார்த்தா தெரியுது அப்படின்னா அது நெகட்டிவ்ல தான் சேரும். ஸோ அது பாசிட்டிவ் கிடையாது. அதை எப்படி நீங்கள் evaporation லைனா இல்லை faint லைனான்னு கண்டுபிடிக்கலான்னா, ஜஸ்ட்டு ஒரு ஃபோட்டோ எடுங்க. ஸோ ஃபோட்டோ எடுத்துட்டு அதை நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தா தான், நல்லா உத்து பார்த்தா தான் தெரியுது அப்படின்னா அது நெகட்டிவ். ஜஸ்ட்டு பார்த்தாலே தெரியுது. இப்போ இன்னொருத்தவங்களுக்கு சென்ட் பண்ணால் ஐ பரவாயில்லையே பாசிட்டிவ் தான் கங்க்ராச்சுலேஷன் சொன்னால் அது அப்போ பார்த்தோன்னே தெரியுதுன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி இருந்தாலே உங்களுக்கு வந்து அது வந்து evaporation line இல்லை பாசிட்டிவ் லைனு. ஸோ இதை வச்சு உங்களுக்கு evaporation லைனா என்ன, faint லைன்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது நார்மல் கேட்டகரி. நார்மலாக டெஸ்ட் லைன் வந்து பாசிட்டிவ்னு டார்க்காக வருது. ஸோ டார்க்காக வந்தாலுமே ஹார்மோன் லெவல் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் லேட்டாக பேபி தரிச்சிருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ லேட்டாக கூட பேபி தரிக்க வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் பயப்படணும்னு நெசரி கிடையாது. ஸோ பொறுமையாக ஹாஸ்பிட்டல் போனால் அவங்களே ஃபோலிக் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அதாவது ஃபோலிக் ஆசிட் டேப்லெட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த டேப்லெட்ஸை வந்து அவங்க டாக்டரே எழுதி கொடுப்பாங்க. அதோடு சேர்த்து அயன் டேப்லெட்டும் எழுதி கொடுப்பாங்க ஒரு சில டாக்டர்ஸு. இல்லைனாலும் ஒரு சில டாக்டர் வந்து ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட் மட்டும் எழுதி கொடுப்பாங்க. ஸோ நம்ம ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட் போடுறது நல்லதா கெட்டதான்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட்டுன்றது, அதாவது டேப்லெட்னாலே சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கும்பா. இது வந்து நார்மலாக நேச்சுரலாக நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஹாஸ்பிட்டல் போனால் ஒரு மாத்திரை எடுத்தாலே அது வந்து ஏதாவது ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கும். ஆனால் நம்மளுக்கான பிரச்சனை வந்து கிளியர் ஆகிடும். இது வந்து ஜென்ரலாக தெரிஞ்ச ஒரு விஷயம். அதே போல் தான் இதுவும். ஸோ ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட்டும் வந்து கண்டிப்பாக சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கும். கிருகிருன்னு தலைலாம் சுற்றும். ஸோ இது ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட்டோட அறிகுறி தான். ஐ மீன் வந்து சைடு எஃபெக்ட்ஸ் தான். அதனால் வந்து நீங்கள் பயப்படணும்னு அவசியம் இல்லை. பட் இதோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேபியை நல்லா க்ரௌத் பண்ணிவிடும். இன்கேஸ் வந்து மிஸ்கரேஜே ஆகிற மாதிரி இருந்தாலுமே உங்களுக்கு நல்லா பேபியை க்ரௌத் பண்ணிவிடும். இதுதான் ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட்டோட ஒர்க்கு. ஸோ தாராளமாக நீங்கள் ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட் போடலாம், பயப்பட தேவையில்ல. டாக்டர் ஒரு குறிப்பிட்ட டேஸ் போட சொன்னாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் போட்டுக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு பேபி மிஸ்கரேஜ் ஆகாது, நல்ல முறையில் பேபி பார்ன் ஆகிடும். பயப்படணுன்ற நெசரியே கிடையாது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.